இன்னைக்குன்னு பார்த்தா இப்படி பேசணும். ராகுல் கெஜ்ரிவால் தலையில் இடியை இறக்கிய செய்தி. உமர் அப்துல்லா கடும் தாக்கு. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக இருபத்தேழு வருடங்களுக்கு பிறகு ஆட்சியை கைப்பற்ற இருக்கிறது. அதனால் பாஜக தொண்டர்கள் உற்சாகத்தில் இருந்து வருகின்றனர். இந்த டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளின் சிறப்பம்சமாக ஊழல் புகாரில் சிக்கி சிறை சென்று வந்த முன்னாள் முதல்வரும் ஆம் ஆத்மியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான aravindkejriwal தாம் போட்டியிட்ட புதுடெல்லி சட்டமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் பர்வேஷ் வெர்மாவிடம் மூன்றாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறார். தமக்கும் பிரதமர் வேட்பாளராவதற்கு முழு தகுதி இருக்கிறது என்று மாய உலகத்தில் சுற்றித் திரிந்த தலைவர்களுள் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒருவர். ஆனால் டெல்லி போன்ற ஒரு மிகச்சிறிய யூனியன் பிரதேசத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட நேரடியாக போட்டியிட்டு வெல்ல முடியாமல் போனது டெல்லியில் அவருக்கு இருக்கும் உண்மை செல்வாக்கை படம் பிடித்து காட்டியிருக்கிறது. சரி, டெல்லியை பத்து வருடங்களுக்கு முன்பு ஆண்ட காங்கிரசின் நிலைமை என்னவென்று பார்த்தால் அது படுமோசம், பெரிய முட்டையை பெற்றிருக்கிறது. ஆகையால் இந்தி கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மியின் இந்த நிலைமையை பார்த்து பிற இந்தி கூட்டணி தலைவர்கள் வருத்தத்தை பதிவு செய்கின்றனர். தமிழகத்தில் திருமாவளவன் பேசியதாவது: இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் ஈகோ பிரச்சனைகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான திசை வழியில் சிந்திக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, சட்டப்பேரவை தேர்தல்களுக்கும் இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை உள்ளது. ஆகவே டெல்லி தேர்தல் முடிவுகளை ஒரு படிப்பினையாக கொண்டு காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, அகிலேஷ் யாதவ் கட்சி ஆகியவை இதுகுறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது என்று வருத்தத்துடன் பதிவு செய்திருக்கிறார். அதேபோல் காஷ்மீர் முதல்வரும் இந்தியா கூட்டணியின் அங்கத்தினருமான உமர் அப்துல்லா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உங்களுக்குள் இன்னும் கொஞ்சம் சண்டையிட்டுக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு பிரபலமான வீடியோ மீம்ஸையும் பகிர்ந்துள்ளார். அதில் உங்கள் விருப்பப்படி சண்டையிட்டுக் கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் தோல்வியுற செய்யுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இவர் முன்னமே இந்தியா கூட்டணி மக்களவை தேர்தலுக்கு மட்டும்தான் உருவாக்கப்பட்டது என்றால் அதனை முடித்துக் கொள்வது பற்றி முடிவெடுக்கலாம் என்று கூறியிருந்ததும் கவனிக்கத்தக்கது. இந்த டெல்லி தேர்தல் முடிவுகள் இந்தி கூட்டணிக்குள் இரண்டு விளைவுகள் ஏற்படுத்தும். ஒன்று, இந்தி கூட்டணிக்குள் காங்கிரசின் கை இனி ஓங்காது. அதேபோல் கூட்டணியும் ஒற்றுமையின்மையால் நலிவடையும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.